அநேகர் ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்தவான்கள். இன்றைக்கு அநேகர் கர்த்தருடைய பந்திக்கு வரும்போது பரிசுத்தவான்கள். இன்றைக்கு அநேகர் ஏதாயிலும் ஒரு விசேஷித்த கூட்டத்துக்கு வரும்போது பரிசுத்தவான்களாய் மாறிக்கொள்கிறார்கள். ஆனால் தேவ பயம் மற்ற நாட்களில் அவர்கள் உள்ளத்தில் இல்லாமல் போய்விடுவது வேதனையான காரியம். தாவீதுக்குள் இருந்த இருதயம் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு இருதயம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படி என்ன பாஸ்டர், நாங்க பயந்துகிட்டே இருக்கணுமா? இல்லை, இல்லை, இல்லை. ஆண்டவர் அப்படி உங்களை போதிக்கவில்லை. நீங்க எப்போது நடுங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லவில்லை. உங்கள் உள்ளத்தில் தேவன் எப்படிப்பட்டவர் என்கிற தெளிவும் சத்தியத்தை குறித்த புரிதலும் இருக்குமானால் அவருக்கு முன்பாக பயப்படாமல் இருப்பது கூடாத காரியம். அவருக்கு முன்பாக நடுங்காமல் இருப்பது கூடாத காரியம். அன்பு தேவ பிள்ளைகளே, நமது தேவன் மகத்துவமும் பயங்கரமும் பெரியவரும் உன்னதரும் உயர்ந்தவரும் மகா மேன்மையுள்ளவருமாய் இருக்கிறார். அவருக்கு முன்பாக பயந்து நடக்கிற கிருபை நம்ம எல்லாருக்கும் இருப்பதாக. எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதல் மேன்மை. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆசீர்வாதம். நான் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தேவன் தமது கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க எங்க இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் தேவ பயம் உங்கள் இருதயத்தில் இருக்குமானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருப்பீர்கள். உங்கள் வாழ்வு ஒரு மறுரூபமான வாழ்வா இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் ஒரு மறுரூபமாக்கப்பட்ட எதிர்காலமா இருக்கும். உங்களுடைய ஆமென் வாழ்வும் குடும்பமும் சபையும் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு ஆசீர்வதிக்கப்படுகிற சபையா இருக்கும். காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயம் நமக்குள் இருப்பதா.